ஏறி வெள்ளேறி பொன்னேறி மேல
சாரா இல்லைங்க, பக்கத்துல இருப்பாங்க, திடீர்னு வாங்க.
நேரம் வேலையை பாரு. சரியாயி காளி அந்த வாராளம்மா.
பிரம்மாண்ட நாயகி அம்மா இன்னார வேலையிலே ஐயா எட்டு மேல எட்டு வச்சு எழுந்துரலாம் வேணும் அம்மா. நீ எட்டி வைக்கும் கால்களுக்கு உனக்கு இழந்த பூ சல்லடையா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு பூ சல்லடையா, ஆடி வரும் கால்களுக்கு அரளியப்பூ சல்லடையா. இன்னார வேலையிலே என் வேட மாறி நீ இருப்பது உண்மையா, சக்தி அழியாம நீதி தவறாம சொல்லாம என்னுடைய பாத வச்சு அவ ஆட்டவாடத்தோடு அவ அருள்வர்களோடு தெரியுமா அம்மா எட்டு மேல தாயவோ
இந்த சாமி யாருனாலும் போறது, அந்த சாமி யாருனாலும் போறது.
என் மாறி தாயி ஆட்டவல்லா ஆடிய வருபவளா
ஏட மாதிரினா சட்டிக்காரன் ஏன் கீழே இறங்குத? ஏ இரா தம்பி டேய்,
ஓடிய வருபவளா
ஏட மாதிரி
நம்ம தாமசம்
போறது யாரு? கீழே இறங்குது.
மாறி தாயி தெரியுமா ஐயா பம்பமணி தாயே
வந்திருக்கிறது என்ன தெய்வம்மா? நீ என்கிட்ட ஆய் ஊயெல்லாம் பேசக்கூடாத. நான் உன்னுடைய குழந்தை, உன்னுடைய என்னது என்ன பண்ற சொல்ல? நீ ஆலயம் ஏன் வரல? நீ தெய்வம் தாங்கிறல, குறி வச்சா குறி எடுத்து கொடு. இது குறிப்பு எடுத்துட்டாரு சாமி மக்களுக்கு.
எனக்கு வாரத்துக்கு
ஏன் விருப்பம் இல்ல? அப்ப எதுக்கு உனக்கு திருவிழா போட்டாங்க? வரதுக்கு விருப்பம் இல்லாத உனக்கு திருவிழா போட்டாங்க. இவ்வளவு பல லட்சக்கணக்காக செலவு பண்ணி ஆத்திர போய் அழைச்சிட்டு வந்து உனக்கு எல்லாம் கோபுரம் சீரியல் செட்டிங்கெல்லாம் போட்டு பம்பை போட்டு அழைச்சி வரதுக்கு பிடிக்காதே தர மக்கள் நின்றுக்கிறாங்க. முதலே சொல்லிட்டு போக வேண்டியது, எனக்கு திருவிழா வேணாம், எனக்கு போடாதீங்க, நான் வரலன்னு சொல்லி சொல்ல வேண்டிய தண்ணி சொப்பன் போய் சொல்ல வேண்டிய தானே யார்கிட்டயாவது சொன்னியா? அப்படி யார்கிட்டயா சொன்னியா போய் வரலன்னு
சாமி, ஒரு சாமி வா சாமி, அடுத்த டைம் போடாதீங்க.
சொல்லு கவுண்டர். இல்ல கே இல்ல கேளுங்க, வரதுக்கு என்ன விருப்பம்?
கேளு கேள தப்பு இல்ல, வரமாட்டேன்னு சொல்றல, என்ன காரணம்?
நீ யாரு யாரு இத்தனை மக்கள் எல்லாம் ஊர் கவுண்டர் இருக்கிறாரு, ஊர் கவுண்டர் என்ன தப்பு தப்பு சொல்லு.
என்ன காரணம் எல்லாமே எல்லாம் எல்லாமே தப்புடா. தப்பா தானே ரைட்டா தானே? ஒரு டைம் வா சாமி, என்ன
ஒவ்வொன்னா சொல்லி வா, ஒவ்வொன்னா சொல்லி வா.
தப்பா கூட இருக்கும் சாமி.
வந்திருக்கிற ரைட்டு,
கடவுளை நான் மன்னிச்சு சாமி. அம்மா
வந்துட்டா ரைட்டு. இந்த குழந்தை மேல வந்திருக்கிற என்ன எப்படி செய்யணுமா சொல்ல, எப்படி செய்யணும்னு சொல்ல வேண்டியதானே.
அண்ணலே பின்ன மரம் நர வேலையிலே என் மாறி தாயே இவ தெரியுமா? ஐயா நெருப்புலதான் தாயே நீயோ பிறந்தவாளா பிறந்தவாளா நீலவர்ண ஆயா தங்காயம்மா நெருப்புலையோ ஆயா
பிறந்தவளா
நர வேலையிலே என் மாறி தாயே கூப்பிட்ட நேரம் எல்லாம் கூடுதல வாரும் அம்மா. ஏடி அழைச்ச நேரம் திருமுகத்தை கட்டும் அம்மா. நர வேலையிலே என் மாறி தாயே தெரியுமா? ஐயா காலில தான் மாரியம்மா. அம்மா இந்நேர வேலையில்.